ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நேற்று டிஆர்பி வீடியோ கீழே வந்து நிறைய பேர் மகாநதியுடைய டிஆர்பி பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ ஏன் டாப் ஃபிஃப்டீன்குள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இது பற்றி நானுமே டி மகாநதியுடைய டிஆர்பி அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன். எஸ், இப்போதைக்கு மகாநதி வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஸோ ஒரு தொடர்ந்து ஒரு ஃபைவ் அஞ்சு வாரமாக கிட்டத்தட்ட டவுன் ஆகிட்டே வந்த அஹ், மகாநதி இந்த வாரம் வந்து இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. எஸ், ஒரு அஞ்சு வாரத்துக்கு முன்னாடி பார்ப்போம். இந்த வாரம் வந்துட்டு வீக் சிக்ஸ்டீன் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து வீக் டுவெல் அப்படி அதுலேருந்து நம்ம டீட்டெயில்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ வீக் டுவெல்ல வந்துட்டு மகாநதி சீரியல் வந்துட்டு ஃபிஃப்டீன்த் பொசிஷனில் இருந்தாங்க. Four point seven seven ratings கிட்ட வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து அடுத்த வாரம் வீக்ஸ் தேர்ட்டீனில் வந்துட்டு four point four four ratings கிட்ட வந்து வீக் தேர்ட்டீனில் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வீக் ஃபோர்டீனில் வந்துட்டு அஹ், ம- Mahanadi serial four point three five ratings கிட்ட வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து வந்த வீக்கில் வந்துட்டு Mahanadi four point zero five. So அப்படியே ஃபோர் பாயிண்ட் செவன் செவன்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் வரைக்கும் குறைஞ்சிட்டு வந்தாங்க. ஸோ வீக் ஃபிஃப்டீன் வரைக்கும். ஸோ இந்த வாரம் வந்துட்டு மகாநதி சீரியல் ஒரு சின்ன improvement four point two one கிட்ட இருந்து, அதாவது பாயிண்ட் டூ ரேட்டிங்ஸ் கிட்ட வந்து இம்ப்ரூவ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நானுமே அதான் சொல்லியிருந்தேன், டிஆர்பி வந்து தொடர்ந்து டவுன் ஆகிட்டே வருது அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வாரம் ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் வந்து காமிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த வாரமே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். ஏன்னா விஜய் காவேரியுடைய சீன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பாசிட்டிவ் ட்ராக்குமே கொஞ்சம் மூவ் ஆகுது அப்படிங்கிறதா. ஸோ நெகட்டிவாக போச்சு அப்படின்னா, அதாவது ஆஹ், அதாவது கதையை வந்து திருப்பி சுற்றி வராங்க அப்படின்ற பட்சத்தில் ரேட்டிங் டவுன் ஆகுது. ஸோ தொடர்ந்து ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், அதாவது ட்ராக்ல இம்ப்ரூவ் ஆகுது, ஸோ வேற மாதிரி கொண்டு வராங்க, விஜயன் காவேரியுடைய சீன்ஸ் வருது அப்படின்னு சொல்லும்போது ரேட்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது வந்து நம்ம டிஆர்பி பார்க்கும்போதே நமக்கு வந்து கிளியராக புரியுது. ஸோ இதுவுமே டீம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையுமே இருக்குது. ஸோ இப்போதைக்கு எபிசோட்ஸுமே ரொம்ப அழகாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்லாம் விஜய் அண்ட் காவேரி அவ்வளோ அழகு. ஸோ ரொம்ப அழகாக அவங்களுக்குள்ள அந்த பேர் கெமிஸ்ட்ரிலாம் ரொம்ப ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ வீட்டில் எல்லாருமே இந்த பேசுறது, தாத்தாவுடைய பேசுறது, ஸோ அவர் யோசிச்சு பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த எபிசோட்ஸ்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ மண்டினியூ மண்டேவுமே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பசுபதியோட என்ட்ரி வந்திருக்கு. ஸோ அதை தொடர்ந்து அவர் ஏதாவது வில்லனிசம் பண்ண இங்கே நம்ம விஜய் சார் ஏதாச்சும் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ நானுமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோமோக்காகவும். ஸோ நீங்களும் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. ஸோ இந்த டிஆர்பி இம்ப்ரூவ்மெண்ட் தான் வந்துட்டு மிகப்பெரிய விஷயம் மகாநதி ஃபேன்ஸ்க்கு. ஏன்னா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. So Mahanadi keep on down ஆகிட்டே வருது, டீம் கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த டைம் டிஆர்பியுமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கு, டீமுமே கன்சிடர் பண்ணி ஒரு பாசிட்டிவ் எபிசோட்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதா. ஸோ பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.